நீங்கள் எல்லோரும் என்னை பார்த்துருக்கீங்களா நான் அழகாக இருக்கேன்னா என் பேர்தான் மான் நான் பாலூட்டி இனத்தை சேர்ந்தவன் ஆண் மானுக்கு கொம்புகள் இருக்கும் பெண் மான்களுக்கு கொம்புகள் இருக்காது நாங்கள் கூட்டமாக இருப்போம் நாங்கள் தாவரங்களை உணவாக உட்கொள்ளுவோம் நாங்கள் அறுபதுக்கும் மேற்பட்ட வகைகளாக இருக்கோம் மலைகள்லையும் காடுகள்லேயும் நாங்கள் வாழ்கிறோம் புளி சிங்கம் இந்த மாதிரி கொடூர விலங்குகள் எங்களை தாக்கி உணவாக உட்கொள்ளும் எங்களை உங்களுக்கு பிடிச்சிருக்கா குட்டிஸ்